சார், வாஸ்துன்றது நம்ம வந்து ஒரு குடியிருக்கிறதுக்கான ஒரு இருப்பிடம். அதுக்காக தான் வந்து நம்ம வந்து வாஸ்துங்கிறத ஒண்ண எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். வாஸ்துல வந்து ஃபர்ஸ்ட் வந்து வாஸ்துக்கு அந்த கணக்கு அளவுகள் எப்படி எடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல இருக்கிற மூத்த ஆண் குழந்தையினுடைய கால் பாத்தினுடைய அளவு தான் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தாங்க. ஜோதிடத்துக்கும் வாஸ்துக்கும் கனெக்டிவிட்டி இருக்கானாக்க கண்டிப்பா இருக்கு. ஏன்னா ஜோதிடம் இல்லாம வாஸ்துங்கிறது ஒண்ணு இல்லை. நம்மளுடைய கர்மா தான் நமது வீட்டினுடைய அமைப்பு மூலமா நமக்கு வந்து என்ன பண்ணணும் என்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. இந்த அடுக்குமாடி குடியிருப்புகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஏன்னா ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல வந்து ஒரு 50 வீடோ 100 வீடோ அந்த மாதிரி இருக்கும். அந்த 100 வீட்டுல பாத்தீங்கன்னாக்க ஒரு 10 வீடு தான் வந்து சரியா இருக்கும். மீதி 90% வீடு வந்து தப்பா இருக்கும். தெற்கு பார்த்து கட்டலாமா, மேற்கு பார்த்து கட்டலாமா, வடக்கு பார்த்து கட்டலாமா, கிழக்கு பார்த்து கட்டலாமான்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலை இருக்கும். பட் நம்ம எந்த பக்கம் பார்த்து வேணாலும் கட்டலாம்.
Sri Varahi TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீகம் பத்தியும் ஜோதிடத்தை பத்தியும் நம்ம நிறைய தகவல் கொடுத்துட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து இன்னைக்கு நம்மளோட யார் இணைஞ்சிருக்காருன்னு பாத்தீங்கன்னா விஸ்வகர்மா வாஸ்து நிபுணர் திரு கிருஷ்ணசங்கர் சார் தான் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கோம்
எப்படி இருக்கீங்க சார்? First of all ஸோ இன்னைக்கு எங்களுக்காக, எங்க VARAHITV மக்களுக்காகவும் நிறைய கேள்விகளுக்கு பதில் கொடுக்க வந்திருக்கீங்க. ஸோ அதுல முதல் கேள்வியா வாஸ்துனா என்ன sir? First of all.
Sir. வாஸ்துன்றது நம்ம வந்து ஒரு குடியிருக்கிறதுக்கான ஒரு இருப்பிடம். அதுக்காக தான் வந்து நம்ம வந்து வாஸ்துங்கிறத ஒண்ண எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து தொழில் ரீதியாகவோ அல்லது குடும்ப ரீதியாகவோ என்ன பிரச்சனைகள் இருக்கு, எந்தெந்த இடத்துல என்ன பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து வாஸ்து வந்து ஒரு முன்னெடுத்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வாஸ்துலேயே வந்து ஒரு சிலருக்கு வந்து ஒரு சிலர் மாதிரி, அதாவது வந்து ஒருத்தர் வந்து ஒரு கலையை கத்திருப்பாங்க, இன்னொருத்தவங்க வந்து இன்னொரு கலையை கத்திருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கலை கத்திருக்கிறதுல அந்த கலையில வந்து எந்தெந்த இடத்துல என்ன தப்பு இருக்கு, என்ன சரியா இருக்குங்கிறது நிறைய பேருக்கு வந்து தெரியறது இல்லை. அதுதான் உண்மையான ஒண்ணு. அதாவது யாருமே வந்து நம்ம தப்புன்னு சொல்றதுக்கே இல்லை. அதாவது நானா இருக்கட்டும், இல்லை அடுத்தவங்களா இருக்கட்டும், இன்னொருத்தவங்களா யாரா இருந்தாலுமே யாருமே வந்து பெரிய மேதை அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா அவங்க அவங்களுக்குள்ள எத்தனை தடவை எவ்வளவு ஆராய்ச்சி எடுத்திருக்காங்க, அதனால என்ன பலன்கள் வருது அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தரும் பார்த்துட்டு இருக்காங்க. இது நார்மலா வந்து ஜென்ரலா நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா வாஸ்து அப்படிங்கிறத பத்தி பாக்குறாங்க. வாஸ்துனாக்க நம்ம வந்து புக்ல இருக்கு, 7 அடினா என்ன, 8 அடினா என்ன, 10 அடினா என்ன, 12 அடினா என்ன, அந்த அடிக்கணக்கு போட்டு இந்த அடி அதாவது வந்து சதுரம், இத்தனை சதுரம் போடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது இத்தனை அடி போடலாம்னு சொல்லுவாங்க, இத்தனை அடி இருந்தாக்க நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த அடிக்கணக்கே வந்து சரியா தப்பாங்கிறது ஒரு சின்ன ஒரு கணக்கு சொல்றேன், அதுல இருந்து நீங்க முடிவு எடுத்துக்கலாம்.
Okay
அதாவது இப்ப நீங்க வந்து ஒரு 6 அடி இருக்கீங்க, இப்ப நான் வந்து 5 அடி இருக்கேன்.
இப்ப உங்களுடைய கால் பாதத்தினுடைய அளவும் என்னுடைய கால் பாதத்தினுடைய அளவும் ஒண்ணுங்களா? உங்களுடைய செப்பல் சைஸ் என்னுடைய செப்பல் சைஸ் ரெண்டுமே ஒன்னா இருக்குங்களா?
கண்டிப்பா இருக்காது. கண்டிப்பா இருக்காது சார்.
கண்டிப்பா மாற்றம் இருக்கு. அதே மாதிரி இந்த வாஸ்துல வந்து ஃபர்ஸ்ட் வந்து வாஸ்துக்கு அந்த கணக்கு அளவுகள் எப்படி எடுத்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல இருக்கிற மூத்த ஆண் குழந்தையினுடைய கால் பாதத்தினுடைய அளவு தான் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தாங்க. அதைத்தான் வந்து அளவு வந்து எடுத்து அந்த கால் பாதத்தினுடைய அளவை எடுத்து அதை வந்து ஒரு அடியா வந்து கன்வெர்ட் பண்ணி எத்தனை அடி போடலாம் அப்படிங்கறது கணக்கு எடுத்தாங்க. அப்போ இன்னைக்கு வந்து என்னன்னாக்க எல்லாருமே வந்து 30 சென்டிமீட்டர் சேர்ந்தது ஒரு அடின்னு வந்து எல்லாருமே கணக்கு எடுத்துக்கிட்டோம்.
ஆமா.
இது ஜென்ரலான ஒரு கணக்கா போயிடுச்சு. அப்ப அதனுடைய அளவும் இந்த கால்பாதத்தினுடைய அளவும் சரியா அப்படிங்கிறது மக்களாகிய நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணிக்கணும்.
ஓகே சார், ரொம்ப அழகா சொன்னீங்க. அண்ட் வாஸ்துக்கும் ஜோதிடத்துக்கும் ஏதாவது கனெக்டிவிட்டின்னு ஒண்ணு இருக்கா சார்?
ஜோதிடத்துக்கும் வாஸ்துக்கும் கனெக்டிவிட்டி இருக்கானாக்க கண்டிப்பா இருக்கு. ஏன்னா ஜோதிடம் இல்லாம வாஸ்துங்கிறது ஒண்ணு இல்லை. அந்த ஜோதிட ரீதியா எந்தெந்த அவங்களுடைய கோள்களுடைய நிலை, அவங்க பிறக்கும் போது அவங்களுக்கு வந்து கோள்கள் எந்த இடத்துல இருக்கு, அதுல வந்து என்ன பிரச்சனைகள் வருது, அவங்க என்ன கர்மாவை எடுத்துட்டு வந்திருக்காங்க, அந்த கர்மாவில வந்து என்ன பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத பத்தி தான் அவங்க எடுத்துட்டு வர்றாங்க. அதுல வந்து நம்ம வாஸ்துல வந்து இதனாலதான் இவங்களுக்கு வந்து இந்த கர்மா இருக்கு அப்படிங்கறத நம்ம ஜோதிட ரீதியா பார்க்க முடியும். அதை வாஸ்து ரீதியா எப்படி சரி பண்ண முடியும் அப்படிங்கறத பார்க்க முடியும்.
சூப்பர் சார், ரொம்ப அழகா சொன்னீங்க. ஜோதிடத்துக்கும் வாஸ்துக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்க மாதிரி நீங்க சொன்ன மாதிரி கர்மாக்கும் வாஸ்துக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கா சார்?
நம்ம ஒரு கர்ம வினையில தான் நம்ம வந்து மனிதனா வந்து பிறந்திருக்கோம். அந்த கர்மம் வந்து அது வந்து அம்மா வழி கர்மாவா அல்லது அப்பா வழி கர்மாவா அப்படிங்கிறது இருக்கு. அப்பா வழி கர்மாவில இருந்து என்ன பிரச்சனைகள் வருது, அம்மா வழியிலிருந்து வர்ற கர்மாக்கள் வந்து என்ன பிரச்சனைகள் வருது, அது அப்பாவுக்கு ஏதாவது வந்து தொந்தரவுகள் செய்தா அல்லது அம்மாவுக்கு தொந்தரவுகள் செய்தா அல்லது தாத்தா பாட்டிகளுக்குள்ள வருதா அப்படிங்கிறது, அல்லது மனைவிக்குள்ள அண்ணன் தம்பிக்குள்ள வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்துதா அப்படிங்கிறது வந்து ஒவ்வொன்றையும் தனித்தனியா பிரிச்சு பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப நம்ம வாஸ்து பார்க்குறோம் அப்படின்னாக்க நம்ம வந்து வீட்டை தான் வந்து முதல்ல பார்க்கணுங்க. வீட்டுல வந்து எந்தெந்த இடத்துல என்ன இருக்கு என்னென்ன இல்லை அப்படிங்கிறது ஒண்ணு. அதே மாதிரி ஆண் வீடா பெண் வீடா அப்படிங்கிறத பார்க்கணும்னு. அந்த ஆண் வீடுனாக்க என்ன கர்மா இருக்கு, பெண் வீடுனா என்ன கர்மா இருக்கு, அது வந்து எந்த வழியிலிருந்து வந்திருக்கு, அதை எப்படி சரி பண்ணணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து இப்ப நீங்க பிறந்திருக்கிறது வந்து ஒரு சென்னையில பிறந்திருக்கீங்க. அந்த சென்னை உங்களுடைய பூர்வீகம் சென்னை. நீங்க இருக்கிறது வந்து ஒரு பெங்களூர்லயோ ஒரு ஆந்திராவிலயோ அல்லது வெளிநாட்டுலயோ இருக்கீங்க. அப்ப இங்க பூர்வீகம் வேலை செய்யுமா அல்லது நமக்கு வந்து வெளிநாட்டுல இருக்கிற நம்ம இருக்கிற இடம் வேலை செய்யுமா அப்படின்னாக்க நம்மளுடைய பூர்வீகம் தான் ஃபர்ஸ்ட். ஏன்னா நம்ம வந்து அம்மாவனுடைய கருவறையில இருந்து தான் வந்திருக்கோம். அப்ப நம்மளுடைய அம்மா, இப்ப நம்ம வந்து எந்த நாட்டுக்கு போனாலும் எங்க இருந்தாலும் நம்மளுடைய அம்மா நமக்கு தான் அம்மா. ஸோ அதே மாதிரி நம்மளுடைய இருப்பிடம், நம்மளுடைய பூர்வீகம், அதுதான் ஃபர்ஸ்ட் சரி பண்ணணும். அதுல வந்து ஏதாவது குறைகள் இருந்துச்சுன்னா அதை நிவர்த்தி பண்ணும்போது தான் நம்ம அடுத்த இடத்துல இருக்கிற பிரச்சனைகளை வந்து சால்வ் பண்ண முடியும். நம்ம அடுத்த இடத்துல போய் சால்வ் பண்ணிட்டு நம்ம பூர்வீகத்துல சால்வ் பண்ணல அப்படின்னாக்க நம்ம அதாவது வாஸ்து பார்த்து அதனுடைய அமைப்பை உருவாக்குறதே தப்பான ஒண்ணு. அதே மாதிரி நம்ம வந்து பூர்வீகத்துல ஃபர்ஸ்ட் சரி பண்ணோம்னாவே ஆட்டோமேட்டிக்கா வந்து அடுத்தடுத்த நிலைகள் வந்து உருவாகும். ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு திருமணம் ஆகாம வீட்டுல வந்து ஆண் குழந்தைகளோ பெண் குழந்தைகளோ இருக்கலாம். அவங்க வந்து எத்தனையோ பொண்ணு பார்ப்பாங்க, எத்தனையோ பையனை பார்ப்பாங்க. ஆனா வந்து வரன் கூடி வர்ற மாதிரி இருக்கும். ஆனா பார்த்தாக்கா அவங்களுக்கு பிளவாகி போயிடும். அவங்க என்னதான் பண்றதுட்டு அதுக்காக வந்து பரிகாரங்கள் எத்தனையோ பண்ணுவாங்க, எத்தனையோ கோயில்களுக்கு போவாங்க. அப்படி போயும் அவங்களுக்கு சரியாகலை. அதே மாதிரி நம்ம வந்து அவங்க இன்னும் படிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. வேலைக்கு போய் நம்ம நல்லா நிறைய சம்பாரிச்சதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து ஒரு திருமணத்தை தாண்டின வயசு வந்துடுது. அதாவது வந்து இன்னைக்கு கத்திரிக்காய் அப்படின்னாக்க ஒரு முழுமையான இன்னைக்கு பொரிச்ச கத்திரிக்காய் அப்படின்னாக்கா அதை வந்து எடுத்துக்குவாங்க. அதுவே வந்து ஒரு 4 நாள் ஆயிடுச்சுனாக்கா அந்த கத்திரிக்காயினுடைய மதிப்பு குறைஞ்சு போயிடும்.
குறைஞ்சிரும்.
அதே மாதிரிதான் நம்மளுடைய மக்களாகிய நாமளும். ஏன்னா நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்துல இவ்வளோ இருக்குல வந்து நம்ம கடுகுல லட்சத்துல அந்த கடுகளவுல லட்சத்துல ஒரு பங்கு தான் நம்ம இருக்கோம். நம்ம இருக்கிற காலங்கள் ரொம்ப குறுகிய காலம். அதை வந்து சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிறத நம்மளுடைய எண்ணங்கள். அந்த சந்தோஷத்தை வந்து எப்படி எடுத்துக்கணும்? ஏன்னா நம்ம வந்து எல்லாமே ஒரு இமேஜின் தான். இந்த காலத்துல வந்து நம்ம வந்து இப்படி இப்படி இருக்கணும், இவ்வளவு கோடீஸ்வரரா இருக்கணும், நமக்கு ஃபேமிலி வந்து நல்லபடியா இருக்கணும், நமக்கு வந்து வரப்போற மனைவி நல்லபடியா அமையணும், குழந்தைகள் நல்லபடியா இருக்கணும், அப்பா அம்மாவை நல்லபடியா பாத்துக்கணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் நினைக்கிறோம். ஆனா நம்மளுடைய காலநிலை சூழ்நிலைகள் நம்மளை மாத்துது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா நம்மளுடைய கர்மா தான் நமது வீட்டினுடைய அமைப்பு மூலமா நமக்கு வந்து என்ன பண்ணணும் என்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு அந்த கல்யாணம் ஆகலைன்றது திரும்ப வரமே, அந்த கல்யாணம் ஆகலைன்றதுக்கோசரம் அவங்க வந்து எத்தனையோ வந்து இப்போ வரன் பாக்குறாங்க. அப்படி இருந்தும் சேரல. அப்படியே தக்கி தடுமாறி ஏதோ ஒன்றை பண்ணி கல்யாணத்தையும் முடிச்சிடுறாங்க. கல்யாணம் முடிச்சு உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்லயே அவங்களுக்கு வந்து கணவன் மனைவி சேர்ந்து வாழாம பிரிவினையை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள். இது எல்லாமே நம்மளுடைய மனசுதான் பண்ணுது. இல்லை நமக்கு வரப்போற பொண்ணு சரியில்லை பையன் சரியில்லைங்கிறது உண்மை கிடையாது. நம்மளுடைய வீட்டினுடைய அமைப்பு. ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு சிட்டிக்குள்ள வந்து ரொம்ப இட நெருக்கடினால வந்து நம்ம எல்லா பக்கத்தையும் க்ளோஸ் பண்ணி வைக்கிறோம். அதுவே வந்து ஒரு முழுமையான இது கிடையாது. அதே மாதிரி இந்த அடுக்குமாடி குடியிருப்புகள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஏன்னா ஒரு அடுக்குமாடி குடியிருப்புல வந்து ஒரு 50 வீடோ 100 வீடோ அந்த மாதிரி இருக்கும். அந்த 100 வீட்டுல பாத்தீங்கன்னாக்க ஒரு 10 வீடு தான் வந்து சரியா இருக்கும். மீதி 90% வீடு வந்து தப்பா இருக்குங்க. ஏன்னா நம்ம வந்து இன்னைக்கு வந்து வீட்டுக்குள்ள போறோம், ஒரு கதவுக்குள்ள உள்ள போகிறோம் பார்த்தோம்னா இந்த பக்கம் ஒரு கதவு இருக்கு, அந்த பக்கம் ஒரு கதவு இருக்கு, இந்த பக்கம் ஒரு கதவு இருக்கு. அது பாத்ரூமா இல்ல பெட்ரூமா அல்லது கிச்சனா எதுவுமே நமக்கு தெரியாது. அப்ப பாத்தீங்கன்னாக்கா அந்த ரூம் வந்து எங்க ஆரம்பிக்குது எங்க முடிக்குதுன்னே நமக்கு சொல்ல முடியாத சூழ்நிலைகள் வருது. அதனால வந்து அவங்க என்னன்னாக்க நம்ம வந்து மேப் கொடுங்க, அப்பதான் வந்து இதை பார்க்க முடியிற சூழ்நிலை இருக்கு அப்படின்னு பாக்குறோம். ஏன்னா நம்ம நேர்ல தான் வந்து வாஸ்து பாக்குறோம். அப்படி இருந்தும் அந்த ரூம் வந்து எந்த பக்கம் ஆரம்பிக்குது எந்த இடத்துல முடியுதுங்கிறதே தெரியாத சூழ்நிலைகள் இருக்கு. அதுல வந்து என்னன்னா அப்படியே இருந்தாலுமே அதுல சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணும்போது என்னன்னா நமக்கு ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். அந்த மாற்றங்கள் கிடைச்சதுக்கு அப்புறம் வந்து நம்ம அதுக்கு அடுத்தபடியான ரெமெடி வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கறத வந்து எடுத்துக்கலாம். நம்ம வாழ்க்கையில என்னைக்குமே வந்து இன்னைக்கு வந்து அதிகப்படியான கடன் ஆயிடுச்சு அப்படின்றது எல்லாத்தினுடைய மக்களை வந்து மனசுல இருக்கிறது. இந்த தோல்வியிலிருந்து அவங்க மீண்டு எப்படி வரணும் அப்படிங்கிறது. ஏன்னா கடன் வந்து நிறைய ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் எல்லாத்தினுடைய மனசுலையும் வந்து ஓடிட்டே இருக்கும். நமக்கு கடன் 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 அப்படின்னாக்கா அந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுது, மீதி வந்து அதை வந்து கடனை கட்டணுமா, கடனை கொடுக்கணுமா, அல்லது அதுல இருந்து மீண்டு வெளியில வரணுமா அப்படிங்கிறது அந்த பிரபஞ்சத்துக்கு தெரியாது. ஏன்னா அந்த பிரபஞ்சத்துக்கு கண்ணு கிடையாது. அதுக்கு வந்து பணம் அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும். அதை புடிங்கிட்டு போகணுமா எடுத்துட்டு வரணுமாங்கிறது தெரியாது. அதை வந்து வீடு தான், நம்மளுடைய வீடு தான் அதை வந்து நிர்ணயிக்குது. நீங்க வீட்டினுடைய கட்டமைப்பை சரியா அமைக்கணும். நமக்கு வந்து கடன் ஆயிடுச்சுன்னு என்னைக்குமே உங்க வாயிலிருந்து வார்த்தையிலிருந்து வரவே வேண்டாம். நமக்கு வருமானம் கம்மியா இருக்கு, வருமானம் அதிகமாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், நம்ம கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுத்து முடிச்சோம்னாக்க நமக்கு கடன்கிற ஒரு பிரச்சனை வராது. அதனால வந்து நம்ம கடனை பத்தி என்னைக்குமே பேச வேண்டாம். வருமானம் கம்மியா இருக்கு, அந்த வருமானத்தை அதிகப்படுத்தணும், அவ்வளவுதான்.
அதுக்கு என்ன பண்ணுவோம்?
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணோம்னாவே போதுமான சூழ்நிலைகள்.
ரொம்ப அழகா சொன்னீங்க சார். ஸோ இப்போ ஒரு ஜென்ரலா ஒரு வீடு கட்டணும்னா ஃபர்ஸ்ட் எப்படி இருந்தாலும் ஒரு வீட்டுல வாஸ்து பார்த்து தான் சார் கட்டுவாங்க. இந்த பக்கம் வாசல் இருக்கணும், அந்த பக்கம் இது இருக்கணும், அது இருக்கணும். ஓகே, ஜென்ரலா ஒரு வீடு கட்டணும்னா அதுக்கு என்ன சார், என்னென்னலாம் எப்படிலாம் வாஸ்து பார்க்கணும் சார்?
சார், அதாவது நம்ம வீட்டுல வந்து இப்ப எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு அளவு. அதே மாதிரி நம்மளுடைய இடம் எவ்வளவு இருக்கு, அந்த இடத்துல வந்து எந்த பக்கம், அதை வந்து இப்போ தெற்கு பார்த்து கட்டலாமா, மேற்கு பார்த்து கட்டலாமா, வடக்கு பார்த்து கட்டலாமா, கிழக்கு பார்த்து கட்டலாமான்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலை இருக்கும். பட் நம்ம எந்த பக்கம் பார்த்து வேணாலும் கட்டலாம். கட்டுறது இந்த திசை தான் நல்ல திசை, இந்த திசை தான் கெட்ட திசை அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா இன்னைக்குதான் வந்து நமக்கு வடக்கு கிழக்கு வந்து பார்த்து எல்லாருமே கட்டணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்தப்ப பார்த்தீங்கன்னாக்க நமக்கு வந்து மேற்கும் தெற்கும் தான் வந்து அதிகப்படியான வீடுகள் இருந்துச்சு. அவங்களுடைய வாழ்க்கை முறை நல்லா தான் இருந்துச்சு. அன்னைக்கு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்க ஒரு எல்லாருமே வந்து ஒரு கூடை வீடா இருந்துச்சு, அதுக்கப்புறம் வந்து ஓட்டு வீடா இருந்துச்சு, அதுக்கப்புறம் தான் வந்து நமக்கு சிமெண்ட் செங்கல் அப்படின்றது வந்தோம். இன்னைக்கு அதையும் தாண்டி இன்னைக்கு வந்து பிரிக்ஸ்னு வந்துருச்சு. அதுல வந்து சிலிக்கானை போட்டு வெயிட்லெஸ் கல் அப்படின்னு வந்துருச்சு. அதை வந்து எங்க வேணாலும் வீட்டை தூக்கிட்டு போயிட்டு இருக்கலாங்கிற சூழ்நிலை வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே இந்த அந்தந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி வந்து மாற்றம் அடையுது. ஆனால் அன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நமக்கு வந்து நோய் நொடிகள் வீட்டில் யாருக்குமே அதிகப்படியாக இல்லை. அதே மாதிரி வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்க காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வந்து குடும்பமாக போய் வேலை செய்வாங்க. சாயங்காலம் வந்து எல்லாருமே நிம்மதியாக கூட்டு குடும்பமாக உட்காந்து சாப்பிடுவாங்க. இன்னைக்கு வந்து யாரு கதை வந்து யார் அப்பா யாரு பையன் யார் அம்மானே தெரியாத அளவுக்கு அவங்க அவங்க போனை எடுத்துட்டு அவங்க அவங்க பாட்டுக்கு உட்காந்துருக்காங்க. அந்த குடும்பத்துக்குள்ள அவங்க பையனா இவங்க பையனா, வீட்டுக்குள்ள யாரு வர்றாங்க யாரு போறாங்க அப்படின்னே தெரியாத சூழ்நிலைகள் வந்து இன்னைக்கு உருவாகுது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி அந்த மாதிரி வந்து நம்மளுடைய மனசு வந்து எல்லாமே மாறி நிலை குலைந்து போயிருக்கு. அது என்னன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வீட்டுக்குள்ள சூரிய ஒளி உள்ள வரணும். அந்த சூரிய ஒளி உள்ள வந்துச்சு அப்படின்னாமே நம்ம ஏகப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து நம்ம மீண்டு வெளியில வர முடியும். அந்த ஒரு உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னாக்க ஒரு நோய் அப்படின்னாக்க நம்மளுடைய இரத்த சோகை அதீதமா வருது. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்க சுகர் பிரச்சனை, அதே மாதிரி தைராய்டு பிரச்சனை, கேன்சர் பிரச்சனை, பெண்களுக்கு பாத்தீங்கன்னாக்க இந்த பிசிஓடி ப்ராப்ளம், அதே மாதிரி கர்ப்பப்பையில கட்டி, காலில் பிரச்சனை, எக்கச்சக்கமான பிரச்சனைகள். அதே மாதிரி ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க இந்த கிட்னியில வந்து ஸ்டோன் வந்து அடிக்கடி வரக்கூடிய சூழ்நிலைகள், இது எல்லாமே நம்ம வீடு தான் உருவாக்குது. அது எந்தெந்த இடத்துல என்னென்ன இருக்கணும் என்னென்ன இருக்கக்கூடாது அப்படிங்கிறத ஒவ்வொன்றையுமே தனித்தனியாக ஆராய வேண்டிய சூழ்நிலைகள். ஏன்னா நமக்கு வந்து 4 செவுரு தான் ஒரு வீடு அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம நினைக்கிறோம் படுத்து தூங்குறதுக்கு ஒரு வீடு இருந்தா போதும், வேற என்னத்த அதுல இருக்கு, வாசு இருக்கு அப்படின்றோம். உங்களுடைய ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், நீங்க வந்து வடகிழக்கு மூலையில ஏதாவது வந்து ஒரு குப்பை கூளங்கள் போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னாவே அது உங்களுடைய அப்பாவுக்கோ தாத்தாவுக்கோ வந்து பயங்கர பிரச்சனைகளை வந்து உருவாக்கி கொடுக்கும். அதுக்கு அடுத்ததுதான் நமக்கு. ஏன்னா இந்த பிரபஞ்சம் ஒரு சிங்கம் வந்து என்னன்னா நல்லா சாப்பிட்டுருச்சு அப்படின்னாக்க அது வந்து நல்லா மறுபடி தூங்குறதுக்கு ஆரம்பிச்சிடும். மறுபடியும் அது பசிக்கும் போது தான் வந்து அடுத்தது போய் வேட்டையாடுறதுக்கு ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்மளுடைய குடும்பத்திலேயே வந்து இப்ப நான் வந்து வீடு தப்பா தான் கட்டியிருக்கேன், என்னோட வாழ்க்கை நல்லா தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். ஆனா வந்து ஒவ்வொரு இடத்துக்குமே ஒவ்வொரு சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும். நம்ம வாஸ்து பார்க்கறது நம்ம வந்து இப்ப இருக்கிறவங்களை மட்டும் வச்சுமே நம்ம வாஸ்து பார்க்கறது கிடையாது. அவங்களுடைய தாத்தாவுடைய நிலை என்னவா இருக்கு, அவங்களுடைய அப்பாவுடைய நிலை என்னவா இருக்கு, அவங்களுடைய நிலை என்னவா இருக்கு, அவங்களுக்கு எத்தனை குழந்தைகள் இருந்தாங்க, அவங்களுடைய வாழ்க்கை முறை என்ன அப்படிங்கிறத வந்து ஒவ்வொன்றையுமே ஆராய்ஞ்சு அது வந்து ஆண் வீடா பெண் வீடா அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமா ஆராய வேண்டியது இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய வீட்டினுடைய அமைப்பை சரியா அமைக்கும் போது அவங்களுடைய வாழ்க்கையில வந்து எத்தனையோ வெற்றிகளை வந்து எடுத்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள். ஏன்னா நமக்கு வந்து தோல்விங்கிறது வரத்தான் செய்யும் வாழ்க்கையில. வந்து நமக்கு வந்து ஒரு கர்மானாக்கி இது நாள் வரைக்கும் வந்து நீங்க வந்து அந்த கஷ்டத்தை அனுபவிச்சிட்டீங்க. அப்போ உங்களுடைய நேரம் நல்லா இருக்கு அப்படின்னா தானே வந்து ஒரு உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தின் மூலியமா, ஏன்னா இந்த பிரபஞ்சத்துல யாரோ ஒருவர் மூலியமா நமக்கு வந்து கிடைக்கும். கடவுள் வந்து நமக்கு வந்து நேரா வந்து அவதாரம் கொடுத்துட்டாரு அப்படின்னாக்கு கடவுளா இறங்கி வர்றதுல யாரோ ஒரு ரூபத்துல வந்து அவங்களுக்கு வந்து இறங்கி கொடுப்பாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு நல்ல வழியில ஒரு வாஸ்து முறையா பார்த்து அவங்களுக்கு நல்ல முறையில ஜோதிடம் சொல்ற மாதிரி ஒரு மக்கள் கிடைக்கிறாங்க அப்படின்னாக்க அதை வச்சு அவங்க வாழ்க்கையில வந்து முன்னேற்றம் கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒவ்வொருத்தருக்குமே வந்து வெற்றி தோல்விங்கிறது ஒரு சகஜமான ஒண்ணு. அதுல வந்து வெற்றியோட வந்து தோல்வி வந்து எல்லாருமே அதிகமா சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலநிலைகள், காலநிலை மாற்றங்கள் எல்லாமே. ஏன்னா இன்னைக்கு நம்ம வந்து பணம் இன்னைக்கு போனோம்னாக்க இன்னைக்கே வந்து நமக்கு 2 லட்ச ரூபா சம்பாரிச்சிடணும், நாளைக்கு வந்து கோடீஸ்வரன் ஆயிடணும், நாளான்னைக்கு வந்து ஆடி கார் வாங்கணும், அம்மாவுக்கு அம்போனி கார் வாங்கணும் அப்படின்ட்டு எல்லாருமே வந்து அவ்வளவு வேகத்துல போக வேண்டிய சூழ்நிலைகளா ஏற்படுத்துறோம். ஆனா வந்து எப்படி இருந்தாலுமே நம்ம போக வேண்டிய வேலை எப்படி போறோமோ சீரா போனோம் அப்படின்னாவே நம்ம வந்து வாழ்க்கையில வெற்றியாக முடியும். ஏன்னா வந்து இன்னைக்கு ஒரு போட்டி வைக்கிறோம் அப்படின்னாக்கா ஆமையும் வெல்லும் முயலும் வெல்லும். அது வேகமா போய் ஒரு இடத்துல தூங்கிரும். அந்த முயல் கதை ஆமை கதை எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். அதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையும் ஒரே சீராகவே போனோம் அப்படின்னாவே நம்ம வந்து வெற்றி கோட்டை அடைஞ்சிட முடியும். அதனுடைய சூழ்நிலைகளை நம்மளுடைய வீடு தான் அமைக்குதுங்க.
வீட்டுக்கு இப்ப வாஸ்து பார்த்து கட்டுறோம் சார்.
இதுல இந்த பிரச்சனைகள்லாம் எனக்கு தீருது அப்படின்னு. நீங்க சொன்ன மாதிரி இப்போ பெரிய பெரிய நோய்கள், புற்றுநோய்கள், அதுக்கப்புறம் பல நோய்கள் சொல்றீங்க. இது வந்து இப்போ புற்றுநோய்க்கெல்லாம் மருந்தே கண்டுபிடிக்க முடியல அப்படின்னு ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருந்தாங்க. இதை வந்து வாஸ்து மூலியமா சரி பண்ண முடியுமா? அப்போ ஹாஸ்பிட்டல்ஸாலே முடியாதது வாஸ்துனால முடியுமா சார்?
சார், நமக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது நோய்ங்கிறது வந்து இன்னைக்கு இந்த காலத்துல தான் வந்து உங்களுக்கு புற்றுநோய்களா இருக்கட்டும், சுகரா இருக்கட்டும், அல்லது அடுத்தடுத்த நோய்கள் இன்னைக்கு வந்து டாக்டர்னாலேயே கண்டுபிடிக்க முடியாத நோய்கள் எத்தனையோ நோய்கள் இருக்கு. இதுக்கு முன்னாடி இருந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து ஒரு நோய்கள் அப்படின்னாவே ரொம்ப அருதுவமான ஒண்ணு. அதாவது வந்து சர்க்கரை நோய் அப்படின்னு கேள்விப்படுறோம் அப்படின்னாவே ஊர்ல யாருக்காவது ஒருத்தருக்கு இருக்கும். இன்னைக்கு வந்து உங்களுக்கு 300, எனக்கு 400, எனக்கு 500 அப்படின்ட்டு அவங்க வந்து என்னமோ பெரிய இது மாதிரி நோட்டு கணக்கு சொல்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல உணவு முறைகள் மாறிடுச்சு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா நம்மளுடைய அமைப்பு மொத்தமாவே மாறிக்கிட்டே இருக்கு.